வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பீகாரில் பரபரப்பு. ஏன்னா இன்னைக்கு நிதிஷ்குமாரும் மோடி அவர்களும் ஒன்றா மீட்டிங்கில் கலந்துக்கிறது இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நிதிஷ்குமார் ஒரு 2 நாள் லீவ் போட்டார். துணை முதல்வர் இறந்ததுக்கு கூட அவர் போகல. இன்னொரு பக்கம் தேஜஸ்வி சொல்கிறாரு, ஐயா நிதிஷ்குமார் அங்கிள் அவர் வந்து ஜூன் 4க்கு அப்புறம் மறுபடியும் யூட்டர்ன் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு இது வரைக்கும் நிதிஷ் பதில் சொல்லல. எல்லாத்த விட திருப்பமாக நிதிஷ் பேசிய ஒரு கூட்டத்தில் நரேந்திர மோடி மீண்டும் முதலமைச்சராவார் அப்படின்னு சொல்கிறாரு. 2-3 தடவை சொல்கிறாரு. அதையே சொன்ன உடனே அங்கே இருக்க அந்த வீடியோலாம் பார்க்குறாங்க. அங்கே இருக்கவங்கெல்லாம், அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள், பிஜேபி ஜிக்கள் எல்லாம் வந்து சேரெல்லாம் தள்ளி விட்றாங்க, கோஷம் போடுற அளவுக்கு அந்த சத்தம். உடனே அங்கே இருக்கக்கூடிய ஜேடியு அவங்கெல்லாம் அமைதிப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை 400 சீட்டு பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, டங் ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இது நடந்து அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அவர் பேசிய பேச்சு அதுவும் வைரல் ஆகிட்டு இருக்கு. அது என்னன்னா, ஏற்கனவே ராம்விலாஸ் பாஸ் பையன் சிராக் பாஸ்வான் அவருக்கும் இவருக்கும் சண்டை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே போய் வாக்கு கேட்ட நிதிஷ்குமார் அவர்கள் ராம்விலாஸ் பாஸ்வானுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு இறந்து போனவருக்கு ஓட்டு கேட்குறாரு. அப்போ பார்த்துட்டு இருக்கவங்க என்னங்க, நேற்று தான் டங் ஸ்லிப், மறுபடியும் ஒரு டங் ஸ்லிப்பா? அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா டங் ஸ்லிப் நடக்கலாம். ஆனால் என்னென்னா, உங்களுக்கு மோடி கூட நீங்கள் கலந்துக்கல, அவரை பற்றி சொல்கிறீங்க. ஏற்கனவே பாஸ்வான் சிராக் பாஸ்வான் ஆகனே உங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிரச்சனை பண்ணுறீங்க. அப்போ இது திட்டமிட்டு நடக்குதா? அப்போ ஜேடியு நிற்கிற தொகுதியில் வந்து பிஜேபி ஓட்டு உங்களுக்கு தேவை, ஆனால் பிஜேபி நிற்கிற தொகுதியில் உங்களுக்கு தேவை இல்லையா அப்படின்னு இந்த வரக்கூடிய 8 தொகுதிகளும் நாலந்தா, பாட்னா உட்பட எல்லாம் முக்கியம். ஏன்னா போன தடவை 2019 பார்த்தீங்கன்னா பிஜேபி 17 ஜெயிச்சாங்க. ஜேடியு நிதிஷ்குமார் அவர் 16 தொகுதியில், அப்புறம் எல்ஜேபி அது ஒரு 6 தொகுதி, மொத்தம் 39 தொகுதியில் இவங்க ஜெயிக்கிறாங்க. ஒரே ஒரு தொகுதியில் தான் ஆர்ஜேடி ஜெயிக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பீகாருடைய களம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ராகுல் வந்து 50% இடஒதுக்கீடையே நான் எடுத்துட்டு அதுக்கு மேலேயும் கொடுப்பேன்னு சொல்கிறார். அதாவது முழுக்க முழுக்க யாதவர்கள், இஸ்லாமியர்கள், தலித்துகள் இவர்களை குறிவைத்து இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி பெருமளவுக்கு போயிட்டு இருக்கிறத உணர முடியுது. இன்னொன்று, தேஜஸ்வியும் ராகுலும் கலந்துக்கிற கூட்டத்தில் வர கூட்டம்லாம் பார்த்தா தெரியும். இன்னும் குறிப்பாக சைரா அந்த தொகுதியில் வந்து நம்ம லாலுவோடைய மகள் நிற்கிறாங்க, டாக்டர். அதாவது அங்கே வந்து எதிர்த்து நிற்கிற ஆளுங்களே ஒன்றும் அதை டெபாசிட் வாங்க வரவங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா லாலுவோடைய பணபலம், அதிகார பலம் மொத்தமாக மிஷினரி இறங்குது. எப்படி சொல்கிறாங்கன்னா, போன தடவைக்கு இந்த தடவைக்கு என்ன வித்தியாசம்னா, போன தடவை காங்கிரஸ் பிஜேபி சண்டை வந்தது, 2 பேரும் போட்டிட்டாங்க. ஆனால் காங்கிரஸ் வலு இல்லை, அதனால் பிஜேபி தூக்கி சாப்பிட்டாங்க. இந்த தடவை அப்படி இல்லை. காங்கிரஸுக்கு முன்னாடி பீகாரில் தேஜஸ்வி யாதவ் முன்னாடி வந்து நிற்கிறார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் நம்ம அகிலேஷ் யாதவ் முன்னால் வந்து நிற்கிறார். இப்படி எல்லா இடத்துலையும் காங்கிரஸுக்கு பக்கபலமாக மாநில கட்சிகள் இருக்கிறதுங்கிறது இந்த தடவை. அப்புறம் ஒரு 4-5 ஸ்டேட்டில் கெஜ்ரிவால் இருக்கார். இப்படி பெரிய பலத்தோடு இருக்குது.
இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்திய லெவலில் இவ்வளவு கம்மியாக காங்கிரஸ் நின்னதில்லை. காங்கிரஸ் விட்டு கொடுத்தவன் கெட்டு போகலாம், அந்த மாதிரி தான் கதை தான். இந்த தடவையும் விட்டு கொடுத்து போயிருக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நிதிஷ்குமார் இவர் வரமாட்டார்னாங்க. நம்ம கெஜ்ரிவால் உள்ளே எடுத்து போட்டது சூப்பரான முடிவு. அவர் சிறைக்கு போடலாம் பாருங்க, இந்த 7 சீட்டுமே அவுட் ஆகுங்கிறாங்க பிஜேபிக்கு. ஏற்கனவே ஹரியானால சொல்லிட்டாரு, இப்படிப்பட்ட சூழ்நிலை மனோகர்லால் கட்டார் சொல்லிட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அகிலேஷ், அதாவது வந்து அகிலேஷ் வந்து யாதவர்கள் ஓட்டை அப்படியே யூபியில் வாங்கிட்டு இருக்கும்போது பீகார்லைக்கும் அகிலேஷ்க்கும் என்ன வித்தியாசம் அதையும் எழுதுறாங்க. அதாவது யூபியில் இருக்க யாதவர்கள் கூட கொஞ்சம் மாறுவாங்களாம், ஆனால் இங்கே வந்து தேஜஸ்வி இருக்காங்கல்ல பீகார், அங்கெல்லாம் மாற மாட்டாங்க, அப்படியே ஓட்டு விழும், பாக்கெட் பாக்கெட்டாக விழக்கூடிய ஓட்டுக்கள். ஏன் இதை சொல்கிறோம்னா, நிதிஷ்குமார் அவர்கள் கொஞ்ச நாளாகவே அவருடைய போக்கை பார்த்தீங்கன்னாவே தெரியுது, ஏதோ ஒரு விஷயம் அவர் படுது. இன்னும் குறிப்பாக இப்போ நடந்துட்டு இருக்கிற தேர்தலில் மிக மிக முக்கியமாக வந்து நாளந்தா, அதில் யார் நிற்கிறாரு? நிதிஷ்குமாரோட ஜேடியு நிற்கிது. அங்கே அவருக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நாளந்தால அவரை எதிர்த்து நிற்கக்கூடியது சிபிஐ. அங்கே வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறாரு அவர் கொஞ்சம். ஏன்னா அங்கே வந்து ஒரு காங்கிரஸோ இல்லை வந்து இது ஜேடியு, நம்ம ஆர்ஜேடி அது நின்றுருந்தா டஃப்பு. அதனால் இப்போ மேக்சிமம் ஜேடியூக்கும் சிபிஐக்கும் பயங்கரமான போட்டியில் போயிட்டுருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்னாவில் வந்து பிஜேபி நிற்கிது, அதை எதிர்த்து அப்படியே வந்து காங்கிரஸ் நிற்கிது. அதனால் அங்கே வந்து போட்டி கொஞ்சம் கடுமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாடலிபுத்ராவில் வந்து மிகப்பெரிய சண்டை என்னென்னா, தேஜஸ்வி நிற்கிறாரு, அங்கே பிஜேபி நிற்கிது. இங்கே தான் ட்விஸ்ட்டு. பாடலிபுத்ராவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த தகவல், ஆர்ஜேடி இறங்கி அடிக்கிறாங்க, ஜேடியூலாம் வீட்டில் தூங்கிட்டாங்க, வேலையே பார்க்க மாட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு குறை இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்ரா, இந்த ஆர்ராவில் வந்து சிபிஐக்கும் பிஜேபி, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கொஞ்சம் அப்பர் ரெண்ட் எடுக்கிறாங்கங்கிற மாதிரி லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய தகவல். ஏன்னா வந்து ஆர்ஜேடியும் காங்கிரஸும் இல்லாதனால சிபிஐ கொஞ்சம் செலவு பண்ண மாட்டுறாங்க, அதனால் ஆர்ஜேடி இவங்கெல்லாம் ஹெல்ப் தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா ஒரு 3-4 தொகுதி இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நேரடியாக ஆர்ஜேடியும் பிஜேபியும் மோதக்கூடிய தொகுதி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சசராம், அதில் வந்து காங்கிரஸும் ஆர்ஜேடி பிஜேபியும் மோதக்கூடிய தொகுதி. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டி ரொம்ப கடுமையாகுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில நிலவரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்கள் போடுற கூட்டம், இப்போ அந்த வீடியோ இருக்குல்ல, அதாவது வந்து மோடி வந்து சீஃப் மினிஸ்டர்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் எழுதுறது ஒன்று, நிறைய ஏடுகள் என்ன எழுதுனா, இப்போவே நிதிஷ்குமார் யூட்டர்ன் போட தயாராகிட்டாரு. அது நிதிஷ்குமாருக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை. ஏன்னா வரக்கூடிய 8 தொகுதியில் அவர் நாலந்தாலையும் இன்னொரு இடத்துல, அங்கே ரெண்டே ரெண்டு இடத்துல தான் நிற்கிறாங்க, மிச்சம் 6 இடம் பிஜேபியோட தொகுதி. அதனால் இன்ட்ரெஸ்டே காட்டாமல் இருக்காரு அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் குருமி இன மக்களுடைய வாக்குகளை கூட பிஜேபிக்கு இவர் அணித்திரட்டி தரமாட்டுறாரு. அதுவும் கூட பராஸ் பாஸ்வான் அவர் வந்து என்ன நினைக்கிறாரு, அவங்க ராம்விலாஸ் பாஸ்வானோட பையன் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினச்சி அவர் சில உள்ளடி வேலைகள் பார்க்குறாரு. எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாடலிபுத்திராலேருந்து நாலந்தாலேருந்து எல்லா தொகுதியிலையும் தலித் வாக்குகள் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி டிரான்ஸ்ஃபர் ஆகுது. குறிப்பாக ஏற்கனவே வந்து பாஸ்வான் அவர்கள்ட்ட இருந்த அந்த தலித் தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த பக்கம் போய் உள்ளடி வேலை பார்க்குறாங்க. தேஜஸ்வி அழகாக அவரை வந்து பயன்படுத்திட்டு இருக்காரு. குறிப்பாக பீகாரை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம்தான், சார் ஜேடியூக்கு இழைப்பதற்கு எதுவும் இல்லை. ஜேடியூக்கு நல்லாவே தெரியும், நிதிஷ்குமாருக்கு நல்லாவே தெரியும், அவருக்கு தெரியும் மேலே பிஜேபி தான் தன்னை மாற்றிடுவாங்கன்னு. அதனால் அவர் வந்து எதிரியுமே கண்டுக்காமல் இருக்கார், பட்டும் படாமல் இருக்கார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பெரிய அளவுக்கு அமௌண்ட்டே ஜேடியூக்காரங்க யாரும் எடுக்கல. ஜேடியூ நிற்கிற தொகுதியில் இறக்குறாங்க, பிஜேபி நிற்கிற தொகுதியில் இறக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா லோக்கலில் பார்த்தீங்கன்னா ஒரு கால்குலேஷன் என்னென்னா, இப்போ 8 தொகுதியோ 40 தொகுதி, 40 தொகுதியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜேபிக்கான வலிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 32% பிஜேபி இருக்கும். அது அவங்களே. ஆனால் என்னென்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் நம்ம ஜேடியு, அதாவது நிதிஷ்குமாரும் இவங்களும் சேரும்போது ஒரு 44 ஆகும். ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமைன்னா நிதிஷ்குமார் மேலே இருக்க அவப்பெயர் அப்படிங்கிறதுனால இந்த பல்டி குமார் அப்படிலாம் சொல்லி இன்னைக்கு நிதிஷ்குமார் பேர் கெட்டிருக்கிறதுனால இந்த ஓரளவுக்கு வந்துச்சு இல்லை ஓட்டு, அதாவது நடுநிலையாக ஓரளவுக்கு ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்கன்னு அவர்கள் இன்னைக்கு பின்வாங்கிட்டாங்க. அந்த பின்வாங்கினவங்க சதவீதம் 10. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய யாதவர்கள் ஓட்டு ஒரு 15, இஸ்லாமியர்கள் ஓட்டு ஒரு 9. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி வச்சிங்கனாவே போதும், 47-48% வந்து இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு வருது. அதுவும் இல்லாமல் இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய பலம் என்னன்னா அந்த இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு சொல்றது ஒன்று, அதாவது என்னன்னா பிஜேபி வந்து ஒரு கணக்கு போட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒழுங்காக பிஜேபி தனியாகவே நின்றுக்கலாங்க, தேவையில்லாமல் நிதிஷ்குமார் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அவங்க எடுத்ததுனால கவர்மெண்ட்டை திட்ட முடியல, கவர்மெண்ட்டை பாராட்டுறாங்க. இப்போ இதே வந்து பிஜேபி மட்டும் நிதிஷ்குமார் இல்லாமல் இருந்திருந்தாருன்னா கவர்மெண்ட் பாருங்க காட்டாச்சு கீட்டாச்சுன்னு சொல்லி மெட்டீரியல் ஆயிருக்கும். என்றைக்குமே கவர்மெண்ட் திட்டினாதாங்க ஓட்டு கிடைக்கும். பிஜேபி வேற ஒரு கணக்கு போட்டு நிதிஷ்குமார்கிட்ட போய் இப்போ பல்டி குமார்னு சொல்லி நடுநிலை வாக்காளரும் போயிட்டாங்க. எந்த வாக்காளர்கள் வந்து பிஜேபி ஓட்டு போட்டுருந்தாங்களோ குருமி இன மக்களும் போயிட்டாங்க, குஷ்வா இன மக்களும் போயிட்டாங்க. ஏற்கனவே இவங்க வந்து அந்த ரன்பீர் சீனா அந்த அமைப்பு, பிராமின்ஸு, பூமிகார், இந்த கம்யூனிட்டி மட்டும்தான் இன்னைக்கு பிஜேபி கூட இருக்குது. அதுவும் என்னன்னா உயர் ஜாதியினர் ரொம்ப மைனூட்டாக காய் நவுத்துறாங்களாம், எப்படியும் பிஜேபி ஜெயிக்கணுங்கிறது அவங்க மட்டும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நிதிஷ்குமாரோ இல்லை ஜேடியூவோ வேலை பார்க்கல பிஜேபிக்கு. முழுக்க முழுக்க உயர் ஜாதியினர் எப்படியும் நம்ம ஜி வரணுங்கிறதுக்காக அவங்க தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் இப்போ நடக்கக்கூடிய போட்டி யாதவர்களுக்கா உயர் ஜாதியினருக்கா இந்த மாதிரி போட்டியாக மாறிடுச்சு. அதனால் கண்டிப்பாக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் போன தடவை ஒரு இடத்துல இருந்த ஜேடியு இந்த தடவை, ஏன்னா பிஜேபி எப்பயுமே வந்து பீகார் அரசியலை பார்த்தீங்கன்னா இந்த நெக் டு நெக் தான் வருமே நெக் டு நெக்னா ஒரே அடி அடிப்பாங்க. நீங்கள் தமிழ்நாடு மாதிரி 10 சீட்டு அவங்க வந்து அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. வந்ததுன்னா ஒருத்தருக்கு அந்த ஃப்ளோம்பாங்கல்ல, அது அப்படியே வரும். அந்த வகையில் பார்த்தால் இந்த தடவை ஜேடியு பெரிய அப்பர் ஹேண்ட் எடுக்கும். குறைஞ்சது 35 தொகுதியில் ஜெயிப்பாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.